வைப்பார். என்ன சொல்றாரு பாருங்க, உபாகமத்துல முதல் வசனத்துல அருமையான ஒரு வார்த்தை. இது ரொம்ப 28 உபாகமம் ரொம்ப ஒரு சூப்பரான அதிகாரம். அது அதை வாசிச்சிங்கன்னா நம்ம உண்மையிலே ஆசீர்வாதத்துக்கு ஒரு வழியை நம்ம கண்டுபிடிச்செல்லாம் நடந்துடலாம். அருமையான ஒரு அதிகாரம் உபாகமம் 28ஆம் அதிகாரம். அதில் ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கும். ரெண்டு சப்ஜெக்ட் வரும் அதில். ஒன்று, செவி கொடுத்தா எப்படி வைப்பேன்றாரு, செவி கொடுக்காம போனால் உன்னை எப்படி வைப்பேன்ற. ரெண்டுமே ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு வார்த்தைகளை தான் அந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் வைக்கும். ரெண்டுமே தராசில் சமமாக நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த அதிகாரம். நீங்கள் வீட்டுக்கு போய் தெளிவாக உக்காந்து அதை பொறுமையாக 2-3 தடவை கூட வாசிங்க. அந்த உபாகமம் 28ஆம் அதிகாரம் ஒரு தராசு எப்படி சமமாக நிற்குத எடை, அந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் சமமாக ஆண்டவர் வச்சிருப்பார். ஒரு நல்ல வார்த்தைகள். காது கொடுத்து கேட்டினா உன்னை எப்படியெல்லாம் வைப்பேன், காது கொடுக்காம போனால் எப்படியெல்லாம் உனக்கு சாபம் வரும் அப்படின்றது தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறார். அந்த அருமையாக இருக்கும் அந்த 28ஆம் அதிகாரம். அநேக முறை நான் வாசித்து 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 அதை பயப்படுவேன் பாருங்க அந்த அதிகாரத்தை வந்து. ஐயோ, செவி கொடுக்காம போனால் என்ன மாதிரி சாபங்கள் வரும், செவி கொடுத்தா என்ன மாதிரி ஆசீர்வாதம் வரும். அதை படிக்கும் போது ஒரு பக்கம் பயம் வரும், இன்னொரு பக்கம் அந்த மாதிரி ஆசீர்வாதத்தை பெறணும்னா அப்போ நம்ம செவி கொடுக்கணுன்றது தான் அதோடைய அர்த்தமே. இப்போ அதை கவனிக்கணும். நம்ம கவனிச்சோம்னா நிச்சயமா அந்த சாபத்திலிருந்து விலகிடலாம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற சாபம்ன்றது எல்லாம் சும்மா சார் அப்படின்வாங்க. உண்மை இருக்குது, சாபம் இருக்குது. அந்த சாபம் இல்லாத எல்லாம் ஒன்றும் கிடையாது. சாபம்லாம் இல்லை சார், அதெல்லாம் சும்மா கதை சார்னுவாங்க. உண்மையிலே சாபம் பயங்கரமான சாபம்லாம் இருக்குது சார், இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணும், கவனிக்கணும். அதனால தான் சாபம்ன்றது பயங்கரமாக இருக்குது. அதில் பைபிளில் அதிகமாக இடத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் சாபத்தை குறித்து. சாபம் ரொம்ப பேய் இருக்குதுன்னு நம்புறல, சாபம் அதை விட மோசமானது. பேயை கூட திருத்திடலாம், சாபம் கடவுள்கிட்ட மட்டும்தான் போய் நிற்க முடியும். பேயை பிசாசை கூட ஒரு மந்திரவாதியை நாடி திருத்திடலாம், இல்லை ஒரு குறி சொல்கிற ஆளோ இல்லை ஒரு ஊழியக்காரனோ யாருக்கிட்டையாவது போய் பேய் பிசாசை திருத்திக்கலாம். பேய் பிசாசு கூட ஓடும். சாபம் கடவுளை தவிர வேறு யாருக்கிட்டையும் போகவே போவா சாபம். காடு ஒன்று தான் அதுக்கு வழி. அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் தான் அதுக்கு ஒரே தீர்வு. சாபத்தை உன் சாபம் போகிறதுக்கு ஒரே தீர்வு கடவுள் மட்டும்தான். பேய் பிசாசு கூட எங்கே வேணாலும் போய் திருத்திக்கலாம், ஓட்டிக்கலாம், முடிச்சுன்னு வந்துடலாம் அந்த கதையை கூட. என்னம்மா சொல்கிறேன்? கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நான் இல்லைன்னா இன்னொரு ஊழியக்காரர் திருத்துவார். அவர் திருத்தலைன்னா ஒரு சாமியார் திருத்துவார், ஒரு குறி சொல்கிறவங்க திருத்துவாங்க, ஒரு கோயிலாண்ட எடுத்து போனால் வேப்பலையில அடிச்சு திருத்துவாங்க. பயங்கரமாக பேய் எப்படி வேணாலும் ஓட்டி திருத்தி விட்டுடலாம். அது அடித்தாலும் திட்டினாலும் ஓடி போயிட போகுது. அது எங்கே வேணாலும் போய் செஞ்சுக்கலாம். பட் சாபம் அப்படி கிடையாது. அது கடவுள்கிட்ட மட்டும்தான் வந்து நிற்கணும். அது அவர் ஒருத்தர் தான் உனக்கு நிவாரணம். அல்லேலூயா. அதுக்கு அவர் தான் மருந்து மாத்திரை. அவரால் தான் அந்த சாபத்தை நீக்க முடியும், போக்க முடியும் அப்படின்றது தான் இந்த காரியங்களை நாம பார்க்கணும். இப்போ முதல் வசனத்துல என்ன சொல்லுது? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்ப அவர் சத்தத்திற்கு நாம உண்மையா செவி கொடுத்தோம்னா நம்மளை மேன்மையா வச்சிருவாரு. பூமியில இருக்கிற ஜனங்களை பார்க்கலாம், பூமியில இருக்கிற சகல ஜாதிகளை, உங்க தெருவில் இருக்கிற சகல ஜனங்களை பார்க்கலாம், உன் குடும்பத்தில் இருக்கிற சகல ஜனங்களை பார்க்கலாம், உன்னை மேன்மையா வைப்பார். அப்போ ஆண்டவருடைய சத்தத்துக்கு நான் 16 வயசுல ரட்சிக்கப்படும் போது அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்தேன், பைபிள் வார்த்தைக்கு செவி கொடுத்தேன், ஊழியக்காரர்கள் சொல்ற வார்த்தைகளுக்கும் வசனங்களுக்கும் நான் செவி கொடுத்தேன். தேவன் குடும்பத்திலே என்னை மேன்மையா தூக்கி வச்சார். குடும்பமே என்னை சபிச்சுது, கருப்பு புஸ்தகத்தை தூக்கின்னு போயிட்டான், கிறிஸ்டினா மாறிட்டான் அப்படின்னு என்னை பயங்கரமா சபிச்சாங்க. நான் சொன்னேன், மனுஷ சாபம் என்ன ஒன்றும் பண்ணாது, காரணம் இல்லாத விடுற சாபம் அது பலிக்காது அப்படின்றத பைபிளே இருக்குது. அப்போ நீ நான் கடவுளை ஏற்றுக்கொண்டேன், நீ என்ன சபிச்சாலும் அது எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி நான் ஏற்றுக்கொண்டேன். அப்படி அப்போ அந்த மாதிரி, ஏன்னா கடவுள் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது குடும்பத்தில் நம்மளை மேன்மையா, தெருவில், ஊர்ல, சகல ஜனங்களில நம்மளை மேன்மையா ஒரு அல்லேலூயா. அதான் விஷயம். பெரிய பெரிய பட்டதாரிகளும் பணக்காரர்களும் எனக்கு முன்னால் வந்து முழங்கால் படிட்டாங்க. சார், நீங்கள் சொல்கிற வார்த்தை ஏதோ நாங்கள் எவ்வளோ புஸ்தகங்கள் படிச்சிருக்கோம், ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கோம், எல்லாம் படிச்சிருக்கிறோம், ஆனாலும் அது நீங்கள் பைபிள்லேருந்து சொல்கிற வார்த்தையை ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஏதோ ஒன்று ஆகுது சார். பட்டதாரிகள்லாம் வந்து முன்பாக மண்டியிடுகிறார். தேவன் நம்மளை மேன்மையாக வைக்கிறார். அதனால தான் நம்ம செவி கொடுக்கணும். ஆண்டவருக்கு செவி கொடுத்தோம்னா, ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தோம்னா, நம்மளை தேவன் நிச்சயமாக பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் ஜனங்களிலும் மேன்மையாக டாப்பாக வச்சிடுறாரு. ஆனால் நம்ம சில நேரத்தில் அதை செய்யறதில்லை பாருங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட நாம அடிமையாக இருக்கிறோம், அவனுக்கு கீழே நாம இருக்கிறோம் அப்படின்ற சூழ்நிலை ஏற்படும். அது இல்லையா? கடன் வாங்காம நீ கடன் கொடுப்பாயின்னு சொன்னாரு, அதெல்லாம் இதில் தான் வருது பாருங்க. நாம நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கின்னு கிடக்குறோம். இதெல்லாம் மாறிடுது பாருங்க. ஏன்னா கடவுளுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கறது இல்லை. அடுத்த வசனம் வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து பலிக்கும்.
இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து
இன்னொரு வாட்டி வாசிங்க மாத நல்லா.
நீ தேவனாகிய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் உன்மேல் வந்து
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து பலிக்கும், பலிக்கும்.
சாபம் பலிக்குதோ இல்லையோ, கனவு பலிக்குதோ இல்லையோ, கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சுன்னா, கர்த்தர் வார்த்தைக்கு செவி கொடுச்சுன்னா, இப்ப சொல்லப்படுற அத்தனை ஆசீர்வாதம் உன் மேல வந்து பலிக்கும். பலிக்கும்னா நடக்கும், தங்கும், நிற்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பலிக்கும். அது உன் மேல வந்து பலிச்சிடும் பாருங்க, பலிச்சிடும். யார் சொன்ன வார்த்தை பலிக்குதோ இல்லையோ, நீ செவி கொடுத்தா பலிக்கும்ன்றத வேதம் சொல்லுகிறது. அப்பா, அந்த அம்மா சொன்ன வார்த்தை அப்படியே பலிச்சிச்சுடா, அங்கே போவாதேன்னுச்சு, அந்த வாயை வச்சுக்கணும் அப்படியே அது என்ன சொல்றதோ பலிக்குதுடா அப்படின்னு. அதில் யார் சொல்றது பலிக்குதோ இல்லையம்மா, நீ செவி கொடுத்தாலே சொல்லப்படுற ஆசீர்வாதங்கள் உன் மேல வந்து தங்கம் பலிக்கும்ன்றத தெளிவா வேதம் சொல்லு. என்ன ஆசீர்வாதம் அது, என்ன பலிக்கும் அந்த ஆசீர்வாதம்? வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க அதை.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். பாருங்க, அழகா சொல்றது, நீ பட்டணத்திலும் வெளியிலும் எல்லா இடத்துலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளிலும் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளிலும்
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் மிருக ஜீவன்களிலும் பலன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆசீர்வாதத்தை நோட் பண்ணி, இப்பொழுது சொல்லப்படுற வார்த்தையெல்லாம் உன் மேல வந்து பலிக்கும்னு சொன்னாரு, அதை மைண்டில் வை. என் மேல வந்து அந்த ஆசீர்வாதம் பலிக்கணும் அப்படின்னா, நீ ஆடு வச்சிருந்தா அந்த ஆடு பெருக்கமாகும். நீ நிலம் வச்சிருந்தா நிலத்துல பயிரிட்டுனா அந்த பயிர் பெருக்கும். அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீ எதை வச்சிருக்கிறியோ அதுல உனக்கு பெருக்கத்தை உண்டாகும்னு சொல்லிட்டு சொல்ற. உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்ப்பத்தின் கனி, நீயும் குட்டி போடுவே, நீ வச்சிருக்கிற நிலமும் குட்டி போடும், ஆடு மாடுமும் குட்டி போடும், எல்லாம் பெருக்கம் உண்டாகும், எல்லாம் பெருக்கம் உண்டாகும். இப்பொழுது சொல்லப்படுற ஆசீர்வாதம் உன் மேல பலி. செவி கொடுத்தா, செவி கொடுத்தா உன் கர்ப்பத்தின் கனியும் பெருகும். என்ன குழந்தையே இல்லாத இருக்கிற, இப்போ ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, உன் கர்ப்பத்தின் கனியும் பெருகும். நிலம் வச்சிருந்தா நீ பயிரிடுறதும் பெருகும், ஆடு மாடு வச்சிருந்தா உன் மிருக ஜீவராசிகளும் பெருகும் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்க.
கூடையும் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் உன் மா பேசுகிற அப்படின்னா என்னது? கூடையும் மா பேசுகிற தொட்டியும்னா அரிசி எதில் போட்டு வச்சுக்கிறீங்க? அரிசி டப்பால, பக்கெட்டில், ட்ரம்முல அப்படின்னு. இதெல்லாம் பெருகுன்ற, அதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பெல்லாம் உணவே மருந்துன்னுவாங்க, இப்பெல்லாம் மருந்தே உணவுன்றான்.
அப்பெல்லாம் சாப்பிட்ற சாப்பாடே நல்ல மருந்துடா அப்படின்னு, இப்பெல்லாம் மருந்து தாண்டா சாப்பாடுன்றான். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ மாவு பேசிக்கிற தொட்டியும் உன் கூடையும், அதாவது என்னன்றா உன் வீட்டில் இருக்கிற எண்ணெய், அரிசி, பருப்பு எல்லாமே உன் ஸ்டோரேஜ் பெருகும், அதுவும் ஆசீர்வதிக்கப்படும். அதை சாப்பிட்ற உனக்கு எந்த நோய் நொடியும் வராது, வராது. உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து. எதுக்கு அந்த வார்த்தையை சொன்ன? அப்பத்தையும் தண்ணியும் எதுக்கு ஆசீர்வதிக்க? இன்னைக்கு நீ குடிக்கிற தண்ணி எல்லாமே மினரல் தண்ணி இருக்குதுல்ல, can water, அதுல சுத்தமா உனக்கு சத்தே கிடையாது. பார்க்கறதுக்கு பளிச்சுனே இருக்கும், கெட்டு போகாது, பூச்சி இருக்காது. ஆனா அது மட்டும்தான். ஆனா அதுல சத்தே கிடையாது, சத்தே கிடையாது, சுத்தமா சத்து கிடையாது. அப்ப பாருங்க, ஏன் ஆண்டவர் அப்பவே அந்த வார்த்தையை சொன்னார், தண்ணியில பிரச்சனை வரும் வரும் நாட்கள்ல, அதனால்தான் தண்ணியை ஆசீர்வதிப்பேன். அப்பத்த சாப்பாட்டுல பிரச்சனை வரும், ஒரே மருந்தான். இல்லையா, பூச்சை பிடிக்க மாட்டேங்குது சார் அரிசி அப்படின்றான். ஏன் பூச்சிக்கே தெரியுது அது வரும் யூரியா மருந்து சார். காய்கறியில பூச்சி பிடிக்க மாட்டேங்குது, என்னடான்னு கேட்டா மருந்து சார். எந்த காயில பூச்சி இருக்குதோ அது நல்ல காய், எந்த காயை பூச்சி பிடிக்கலையோ, பூச்சிக்கே அது பிடிக்கலன்னா அதை நீ சாப்பிட்டுங்கிற மருந்து அப்படின்னு. அல்ல இல்லையா? அப்போ அதனால தான் ஆண்டவர் அப்பவே சொன்னார், வரும் நாட்களில் ஜனத்தொகை பெருகும்போது அவன் அவன் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்துலேயுமே வந்து மருந்து அடிச்சு அது டெக்னிக்காக கொண்டு வரானுங்க. ரெண்டாவது பிளாஸ்டிக்கே உண்டாக்கிட்டானுங்க பாரு. கெமிக்கல் சாப்பாடு, கெமிக்கல் முட்டைகோசு, கெமிக்கல் முட்டை, கெமிக்கல் அரிசி எல்லாம் பயமா கலந்து விட்றாங்க. கடவுள் அப்போவே பார். அதனால தான் சொன்னார், நீ உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஏன் ஆசீர்வாதிப்பனா, இந்த மாதிரிலாம் வரண்டா கட்சி நாட்கள்ல கண்டிப்பா வரண்டாரு. ஒருத்தர்.